அந்த நாள் ஒரு செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, நிசப்தமான இரவு. பெருமாள் கோவிலின் வாசலில் ஒரு முதியவர் அமர்ந்திருந்தார். வயதாகிய முகம் கடலில் கழுவிய ஓலை போல சுருக்கம் நிறைந்தது. அவருக்கு கொஞ்ச நேரமாகவே தாகமாக இருந்தது. அருகிலுள்ள கடைகள் எல்லாம் மூடப்பட்டு சாலை வெறிச்சோடி கிடந்தது. தண்ணீர் எங்கே கிடைக்கும் என்ற பயமுடன் அவர் சற்று தூரம் பார்த்தார். மிக அருகிலேயே பெருமாள் கோவில். தயங்கினாரா? இல்லை. நம்பிக்கையோடு கதவை தள்ளினார். திறந்துவிட்டது. அவரால் தெரியவில்லை. அந்த நேரம் கோவிலுக்குள் யாரும் இருக்கக்கூடாத நடை சாத்தும் நேரம். அவர் உள்ளே நுழைந்தார். ஒரு சிறிய குடம் எடுத்து தண்ணீர் குடித்தார். அந்த கணமே கதவு டம் என மூடியது. மூடிக்கொண்ட கதவை நோக்கி அவர் நடந்து சென்றார். பூட்டப்பட்டிருந்தது. போனார் போலிருக்கும் பூசாரி என்று அவர் கமுகமாய் திரும்பினார். கேட்டாயா? மணி ஓசை முதலில் மெதுவாக, பின்னர் நிச்சயமாக டங் டங் டங். பதட்டம் ஆரம்பமானது. யாரும் இல்லை. ஆனால் அந்த மணி ஒலி நொடிக்கு ஒரு தடவை கணிக்க முடியாத பயம். யாராவது உள்ளே இருக்கிறீர்களா என்றார். பதிலில்லை. ஆனால் அந்த ஒலி நின்றதே இல்லை. அவர் உள்ளே சென்று பார்த்தார். மண்டபம் வெறிச்சோடு. ஆனால் கருவறையின் அருகே ஒரு ஒளிக்கீற்று. அது ஒரு விளக்கு ஒளியா? இல்லை. பெருமாள் சந்நிதியிலிருந்து வெளிவரும் ஓர் அற்புதமான ஒளிச்சாயல். அந்த ஒளி மெதுவாக வட்டமாய் விரிந்தது. அதன் நடுவில் பெருமாளின் உருவம் தென்பட்டது போல. அவர் அதனை பார்த்தபடியே நீழ்ந்த நிசப்தத்தில் பெருமாளே என்று அழைத்தார். அந்த ஒளி மங்கியது. மணி ஓசை நின்றது. தானாகவே கதவுகள் சத்தமின்றி திறந்தன. முதியவர் நிசப்தமாக விழிகளில் கண்ணீர் சிந்தினார். அந்த தரிசனத்தின் பின் அவர் ஒரு தவசியாக மாறினார். மக்கள் இன்று வரை சொல்லிக் கொள்கிறார்கள். அந்த இரவு ஒருவருக்கு பயத்தையும் பக்தியையும் ஒன்றாக கற்றுக் கொடுத்தது.